அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு PVR food street மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 763 square feet, 3 bedroom hall kitchen duplex house, 4 years building, south facing. வீடு முழுவதும் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. சிசிடிவி கேமரா உள்ளது மற்றும் சோலார் சிஸ்டம் அமைத்துள்ளது. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் உள்ளது. விலை 1,30,00,000 ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள். வாங்க, இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road PVR food street மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடுகள் 3 bedroom hall kitchen duplex house. Car parking. வாடிக்கையாளர் நல்ல பெரிய size car parking. 3 phase power மற்றும் ஒரு சிங்கிள் பேஸ் பவர், 2 கனெக்ஷன் உள்ளது. ஹால், ஹால், பெட்ரூம், நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம்.
இங்கு ஒரு rest room, kitchen modular kitchen செய்யப்பட்டுள்ளது. ப்ளஸ் இங்கு ஒரு சர்வீஸ் ஏரியா, வெளிச்சத்திற்காக ஸ்பேஸ் கொடுத்திருக்கார்கள். இங்கு போர் போடப்பட்டுள்ளது மற்றும் இங்கே ஒரு டேப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கிச்சனுக்கு இந்த சர்வீஸ் டோர் மற்றும் ஒரு விண்டோ உள்ளது. அந்த பெட்ரூமுக்கு ஒரு விண்டோ உள்ளது. ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல வெளிச்சம், நல்ல வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம். இது டூப்ளெக்ஸ் ஹவுஸ். ஹாலிலிருந்து மேலே செல்கின்றோம். ஃபுல்லாக கிரனைட் ஸ்டெப்ஸு மற்றும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹேண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், இங்கே ஒரு ஹால், நல்ல பெரிய சைஸ் ஹால், ஸ்கொயராக நல்ல ஸ்கொயர் சைஸ் ஹால் சூப்பராக இருக்கின்றது. மற்றும் இது செகண்ட் பெட்ரூம், இந்த வீட்டின் second bedroom. Second bedroom with attach bathroom. Bathroom பாருங்கள், நல்லா சூப்பரான டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. Full cupboard work, loft அனைத்துமே ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. இங்கே ஒரு விண்டோ.
இது ஒரு store room, multipurpose room. இது ஸ்டோர் ரூம் மற்றும் மல்டிபர்பஸ் ரூம். மூன்றாவது பெட்ரூம். இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம். இது ஃப்ரண்ட் வியூ ஜன்னல். இதற்கும் attach bathroom. 3 bedroom hall kitchen duplex house plus ஒரு ஸ்டோர் ரூம் உள்ளது. பெரிய கார் பார்க்கிங் உள்ளது. 4 years build, south facing. வாடிக்கையாளர் டெரஸ் வந்துள்ளோம். டெரஸ் சிண்டெக்ஸ் டேங்க் மற்றும் பார்க்கிங் மற்றும் டெரஸ் எல்லாம் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. பார்க்கிங்கிலும் உள்ளது. இங்கே டெரஸிலும் சிசிடிவி கேமரா கொடுக்கப்பட்டுள்ளது. அதோட கனெக்ஷன் எல்லாம் அப்படியே இருக்கின்றது. மற்றும் இது சோலார் பவர் சிஸ்டம் போட்டிருக்கிறார்கள். இதுவும் அப்படியே தருகிறார்கள். சோலார் பவர் சிஸ்டம் இந்த வீட்டிற்கு ஃபுல்லாக கொடுத்திருக்கிறார்கள். சுமார் ஒரு 3 லட்சம் ரூபாய் விலையில் இது போட்டிருக்கிறார்கள். இதுவும் இந்த வீட்டோட அப்படியே கொடுக்கிறார்கள். விலை 1,30,00,000 ரூபாய். Price negotiable. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.